ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு garden tour video தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீடியோஸை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த garden பற்றி தெரிஞ்சிருக்கும். இந்த garden எங்கள் வீட்டில் இருக்குங்க, அதாவது என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டில், சரிங்களா? இதோட ஹிஸ்ட்ரி நான் ஒரே ஒரு ஷார்ட்ஸில் தான் சொல்லியிருக்கேன். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. ஸோ அதை பற்றியும் இந்த garden என்னென்ன பிளான்ஸ்லாம் இருக்குது, இதுக்கு மேலே என்னென்னலாம் நட போகிறோம், எல்லா டீட்டெயில்ஸும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கார்டனோட ஹிஸ்ட்ரி சொல்லிடுறேங்க. நான் மேரேஜ் பண்ணிட்டு வந்த அப்புறம் நமக்கு வீட்டுக்கு பக்கத்தில் நிறைய செடிகள், எனக்கு பிடிச்ச பூச்செடிகள், காய்கறி செடிகள், மரங்கள் இதெல்லாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் இடம் இருந்தால் ஆகும் அப்படின்னு சொல்லி வீட்டில் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மாடு கட்டுறதுக்காக சின்னதாக ஷீட் போட்டு ஒரு கொட்டாய் இருந்துச்சுங்க. அப்புறம் ரெண்டு மூணு சின்ன சின்ன மரங்கள் இருந்துச்சு. கொஞ்சம் கல், மணல் இதெல்லாம் கொட்டி வச்சுட்டு இடம் வந்துட்டு ரொம்ப எங்கேஜ்டாக தாங்க இருந்துச்சு. இந்த மாதிரி நான் சொன்னதுக்கப்புறம் இந்த இடத்த ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் எனக்கு தெரியலங்க. ஆஃப்டர் மேரேஜ் நான் பெரும்பாலும் அம்மா வீட்டில் தான் இருந்தேன். எப்பயாச்சும் தாங்க இங்கே வந்து போவேன். ஸோ அதனால் ஆரம்பத்தில் இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் திடீர்னு ஒரு நாள் பார்க்கும்போது அந்த மாட்டுக்கு போட்டிருந்த ஷீட்டு, அப்புறம் மரம் இதெல்லாம் வந்து இல்லை, இடம் வந்து ரொம்ப க்ளீனாக எம்டியாக இருந்துச்சு. ஸோ அப்போ தாங்க நான் கவனித்தேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு ஒன்றரை அடிக்கு மண் வள்ளிட்டு ஜேசிபிலாம் வச்சு நிரவி ஃபைனலாக தாங்க இந்த சூப்பரான garden ரெடியாச்சு. நாங்களும் அதுக்கப்புறம் தான் செடிகள் எல்லாத்தையும் நட ஆரம்பித்தோம். இதில் செப்டம்பர் மாதம் தாங்க செடிகள் நட ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு பலா செடி தான் நட்டோம். இந்த செடி தான் ஃபஸ்ட்டு நடணும் அப்படின்ற ப்ரீ பிளான் எதுவுமே இல்லை. அதனால் பலா செடி இருந்துச்சு, கொண்டு வந்து நேரடியாக நட்டுட்டோங்க. ஒரு வேளை முன்னாடியே யோசிச்சிருந்தா மேபி துளசி செடி கொண்டு வந்து நட்டிருப்போம். பலா செடி நட்டதுனால ஃபீலிங்லாம் ஒன்றும் இல்லைங்க. செடி நட ஆரம்பிச்சிட்டோன்ற ஹாப்பி தான் அந்த டைமில் எனக்கு இருந்ததே. இதில் பூச்செடிகள், காய்கறி செடிகள், பழம் வகை மரங்கள் எல்லாமே கலந்து தாங்க நட்டுட்ருக்கோம். எனக்கு வந்து இப்படி தான் ஒரு செட்டப் ப இருக்கணும் அப்படின்னு பிளான் பண்ண முடியல. நான் வந்து இங்கே இங்கேயே பர்மனெண்ட்டாக வந்து இருக்கும்போது அதை பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு என்னென்ன செடிலாம் கிடைக்குதோ எல்லாமே கொண்டு வந்து வச்சிட்ருக்காங்க. எனக்கு என்னென்ன செடிலாம் விருப்பமாக இருக்கோ எல்லாத்தையும் நானும் கொண்டு வந்து வச்சிட்ருக்கேன். அது போக நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் பார்க்குறவங்க உங்களால் வந்து நீங்கள் ஆசைப்பட்டு ஒரு செடி வந்து வைக்க முடியல, அது வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்கள் சார்பாக நான் கொண்டு வந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவில் கேட்டிருக்கேன். அதில் ஆலமரம்லாம் சொல்லியிருக்காங்க. அதை எப்படிங்க கொண்டாந்து வைக்க முடியும்? ஸோ என்னால் வைக்க முடிகிற பிளான்ஸாக சொல்லுங்கள், கண்டிப்பாக கொண்டாந்து வைக்கிறேன். இந்த வீடியோட கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள்.
இந்த கார்டனில் எனக்கு பிடிச்ச ஸ்பெஷல் விஷயம் ஒன்று இருக்குங்க. என்னென்னா, எங்கள் வீட்டு பெட்ரூம் விண்டோ ஓப்பன் பண்ணால் நேராக இந்த garden தெரியும். அதுவும் ஒரு முன்னாடி பக்கம் கொஞ்சம் மட்டும் தெரியும். ஸோ அந்த இடத்த மட்டும் ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் பிளான்ட்டாக வச்சு கவர் பண்ணிடலாம். ஏன்னா காலையில் எந்திரிச்சு அந்த ஜன்னல் கதவை ஓப்பன் பண்ணும்போது கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா, அதனால். அது போக இதில் திராட்சை செடி வச்சு பந்தல் போடணுங்க. நல்லா பெருசாக ஒரு நாலு திராட்சை செடி வாங்கிட்டு வந்து நட்டு நல்லா பெரிய பந்தலாக போடணும். அப்புறம் நிறைய பழம் வகை மரங்கள் செடிகள்லாம் நடணுங்க.
வாட்டர் ஆப்பிள், அவக்காடோ, இன்னும் டிஃப்ரெண்ட்டாக என்னென்ன பழ வகையெல்லாம் நடணும்னு தோணுதோ அப்பப்போ நர்சரி போகும்போது எது பார்க்குறவங்களோ வாங்கிட்டு வந்து நடுவோம். இப்போது கார்டனோட பின்னாடி பக்கம் வெஜிடபிள் பிளான்ட்ஸ் இருக்குங்க. தக்காளி, கத்திரி, மிளகாய் வந்து சொரக்காய் கொடி ஏற்றி விட்டுருக்கோம். இது மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. இதுக்கப்புறம் வந்து எனக்கு ரொம்ப இப்போ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெர்பல் பிளான்ட்ஸ், மூலிகை செடிகள். நான் வந்து மூலிகை செடிகள் வந்து ஒரு லிஸ்ட்டே எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் கொண்டு வந்து எப்படியாச்சும் சேர்த்திடணும் கார்டனில் அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்ச நர்சரிலையுமே அந்த லிஸ்ட்டை கொடுத்து வச்சுருக்கேங்க. அவங்க என்கிட்ட கேட்குறாங்க இந்த மாதிரி செடிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க வந்து மூலிகை செடி பெரும்பாலும் வச்சுட்டு இல்லை, ஏதோ ஒரு சில செடிகள் தான் இருக்குது. அதனால் நான் முன்கூட்டியே அவங்கக்கிட்ட சொல்லி கொடுத்துட்டேன்னா அவங்க ஆர்டர் பண்ணி வர வச்சிடுறாங்க. அந்த மாதிரி நான் நிறைய பிளான்ட்ஸ் வர வச்சுருக்கேன். ஸோ அதுக்காக முன்னாடியே கொடுத்து வச்சுருக்கேன். அவங்க ஒன் மந்த் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று ஒன்றா கொண்டு வந்து தாங்க கார்டனில் சேர்த்தணும். இப்போது கார்டனில் என்னென்ன செடிலாம் இருக்குதுன்னு பார்த்துடலாம். முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கரும்பு இருக்குங்க. நாங்கள் பண்ண மிஸ்டேக்கே அதுதான். கரும்பு வந்துட்டு லாஸ்ட்டாக நடணும். அது ஏதோ ஒரு ஆர்வத்தில் எது முன்னாடி சைடே நட்டுட்டோம். அது வளர்ந்து அதை வந்துட்டு வெட்டி எடுத்துட்டு அதுலேருந்து வர கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு போய் லாஸ்ட்டாக நட்டலாம். அது வந்து நெக்ஸ்ட் இயர் தான் அது மாதிரி பண்ண முடியும். ஸோ அதை அப்படியே விட்டாச்சு. முன்னாடியே இப்போ நல்லா வளர்ந்துட்டுருக்கு. அப்புறம் தோட்டத்தை சுற்றிலுமே அவுத்தி விதை விட்டுருக்கோம். அந்த அவுத்தி செடியுமே இப்போ நல்லா வந்துட்டுருக்குங்க. நல்லா ஒத்தாக தான் விட்டுருக்கோம். எதுக்காகனா ஒரு வேலி மாதிரி இருக்கட்டும், உயிர் வேலி மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. அப்படியே வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தாங்களா ஆட்டுக்கு ஒடிச்சு போடவும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. செடி ஓரளவு வந்துருச்சு, ஒரு ஒரு அடி செடி வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரோஸ் செடி நட்டுருக்கோங்க. அதில் ரெட் கலர் மட்டும் ரெண்டு செடி இருக்குது. மீதி வேறு ஒயிட்டு, எல்லோ, ஆரஞ்சு மொத்தம் ஒரு அஞ்சு செடி இருக்குது. அதுக்கப்புறம் மல்லியில் பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ, ஜாதி மல்லி, அடுக்கு மல்லி மூணு நட்டுச்சு. அதில் ஜாதி மல்லி வந்து இப்போ கொஞ்சம் வாடி போச்சுங்க. அதுக்கு வேறு செடி கொண்டு வந்து நடணும். நான் அங்கே அம்மா வீட்டில் பதியம் போட்டு வச்சுருக்கேன். அதை தாங்க கொண்டு வந்து நடணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அழகு செடி, இந்த ரெயின் லில்லி ஒயிட் கலர், அப்புறம் pink rain lily, table rose இதெல்லாம் நட்டிருக்கோம். அதுக்கப்புறம் தாங்க புதினா நட்டோம். புதினா பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக வந்திருக்கு. அப்படியே கலகலகலன்னு கொத்து கொத்தாக வந்திருக்கு. ஒரு கட்டே ஆகுங்க இப்போ போய் பறிச்சாக்கல. அது நட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த ஓரங்களில் வந்துட்டு பிரண்டை பிரண்டை ஒரு அஞ்சு ஆறு இடத்துல அப்படியே லைனாக அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நட்டு விட்டுருக்கோங்க. அது எப்படியும் மந்த்லி ஒன்ஸாவது எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கட்டிங்ஸ் கொண்டாந்து நட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் மிளகா திப்பிலியான்னு தெரியலங்க. என்னோட சிஸ்டர் ஒரு அஞ்சு செடி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, அஞ்சு பாலி பேக்கில். அதில் ரெண்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே கார்டனில் ஒன்று, வெளியே ஒன்று நட்டு வச்சுருக்கோம். அது வளர்றதை பொறுத்து தான் தெரியும் என்ன பிளான்ட்டுன்னு. நான் அதையுமே போக போக ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு விஷயங்க என்னென்னா, ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ் இது ரெண்டுத்தோட சீட்ஸுமே இருந்துச்சு. ஆனால் எந்த சீடு என்ன அப்படின்னு தெரியல. உங்ககிட்டே கேட்டிருந்தேன். அந்த சீட் காமிச்சு இதுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு பொங்கல் அப்போ பரிசு, ஏன்னா இது வளர்ந்து வந்து பூ விட்ட அப்புறம் தான் தெரியும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அது என்னாச்சுன்னா ஒரு செடி கூட முளைக்கலங்க.
காலிஃப்ளவர் அப்புறம் முட்டைக்கோஸ் இது ரெண்டுமே ஒன்று கூட முளைக்கல. ஸோ இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அந்த வீடியோவில் கமெண்ட்ஸ் நிறைய வந்துருந்துச்சி, காலிஃப்ளவராக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்து செடியை வளராதனால எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க. அது கூடவே கேரட் விதைச்சி விட்டுருந்தேன். அது ஓரளவு செ நல்லா வந்துச்சு. அப்புறம் கண்டினியூஸாக மழை வந்ததில் நிறைய விதைகள் எல்லாம் போயிடுச்சு. செடிகள் எல்லாம் கொஞ்சம் ஸ்பாயில் ஆகிட்டு ஒரு இருபது செடி பக்கம் வந்திருக்கு. கேரட் இப்போ விட ஆரம்பிச்சிருக்கு. அது நல்லா தாங்க வந்துட்டுருக்கு. இந்த சொரக்க கொடியிலையும் அப்படியே பரவி நிறைய பூக்கள், காய்கள், நிறைய காய் இது வரைக்கும் அறுவடை பண்ணிட்டோம். ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன். நல்லா வந்துட்டுருக்குங்க சொரக்காய். இதுலேயே ஒரு சொரக்காய் மட்டும் விதைக்காக விட்டு வச்சுருக்கோம். அது இப்போ பார்த்தா பயங்கர லென்த்தாக இருக்குது, பெருசாக இருக்குது. உள்ளே எவ்வளோ விதைகள் இருக்குன்னே தெரியல. அம்மா வீட்டாருக்கும் எங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுலேயே விட்டு வச்சுருக்கோம். ஃபஸ்ட் டைம் மட்டும்தாங்க விதைகள் கடையில் வாங்கினோம். அதுக்கப்புறம் அதிலிருந்து விளைஞ்சி வரத்துலேயே நம்ம விதைகளை அடுத்தடுத்த வருஷம் நடுறதுக்காக சேமித்து வச்சுக்கிறது ஒரு நல்ல மெத்தட் தான். நாங்கள் அதை தான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது காய்கறி விதைகள், வெஜிடபிள் சீட்ஸ் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். சேனல் ப்ரொஃபைலையும் இருக்குங்க, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு பக்கத்துலேயே நல்ல தரமான விதைகள் கிடைக்குது, அங்கே தான் வாங்கி கொடுக்க போகிறேன். ஸோ வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய garden பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.